Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம எல்லாருமே நினச்சிட்ருப்போம் முருகப்பெருமானுடைய வாகனம் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் மைண்டுக்கு வர்றது வந்து மயில் தான். ஆமாங்க, முருகப்பெருமானுக்கு மயில் வந்து வாகனமாக இருந்திருக்கு. ஆனால் மயில் மட்டும்தான் அவருக்கு வாகனம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, இன்னும் சில உயிரினங்கள் மற்றும் விலங்குகளும் முருகப்பெருமானுக்கு வாகனமாக இருந்திருக்கிறது. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாங்க, அதான் உண்மை. அது வந்து என்ன சில உயிரினங்கள் விலங்குகள் அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டைரெக்டாக வந்து டாபிக் போயிடலாம். நான் என்ன சொன்னேன், முருகப்பெருமானுடைய வாகனம் வந்து மயில் மட்டுமல்ல, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது மயில். ஏன்னா எல்லா ஃபோட்டோஸ்லேயும் பார்த்தீங்கன்னா சரி, அவர் மயில் வச்சு காட்சி கொடுத்துருப்பாரு. ஆனால் ஒரு சில திருத்தலங்களை பார்த்தீங்கன்னா அவர் வந்து வேறு சில உயிரினங்கள் மற்றும் விலங்குகளும் வாகனமாக இருந்திருக்கு. அதுக்கு அடையாளமாக ஒரு சில காட்சிகளும் ஒரு சில திருத்தலங்களில் இருக்குது. ஃபஸ்ட்டு என்னென்ன உயிரினங்கள் மற்றும் விலங்குகள் அவருக்கு வாகனமாக இருந்திருக்கு, அந்த 7 உயிரினங்கள் மற்றும் விலங்குகள் அப்படிங்கிறத நான் என்னென்னு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் அந்த உயிரினங்கள் மற்றும் விலங்குகளோடு அவர் காட்சி தரக்கூடிய திருத்தலங்கள் வந்து எங்கெங்கே இருக்குது, எந்தெந்த ஊரில் எந்தெந்த விலங்கு கூட எந்தெந்த உயிரினங்கள் கூட அவர் வாகனமாக காட்சி தராரு அப்படிங்கிறதையும் நான் கீழே சொல்கிறேன். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு சொல்கிறேன். அந்த 7 உயிரினங்கள் மற்றும் விலங்குகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுக்கு வாகனமாக இருந்திருக்கக்கூடிய அந்த சிறப்பு வாய்ந்த 7 உயிரினங்கள் வந்து என்னென்னு பார்த்தீங்க, அதாவது உயிரினங்கள் மற்றும் விலங்குகள் ரெண்டுமே கலந்துருக்கு. மீனும் வாகனமாக இருந்திருக்கு. அது போக வேகத்திற்கு ஏற்ற ஒரு விலங்கு அப்படின்னா குதிரை. அப்படிப்பட்ட குதிரையும் வந்து முருகப்பெருமானுக்கு வாகனமாக இருந்திருக்கிறது. அதுக்கப்புறமா நம்ம முருகப்பெருமானுடைய மூத்த சகோதரர், அதாவது முருகப்பெருமானுக்கு சகோதரர் அப்படின்னு முழு முதற் கடவுளை விளங்கக்கூடிய யானையும் வந்து முருகப்பெருமானுக்கு வாகனமாக இருந்திருக்கிறது. அது போக காட்டின் ராஜா அப்படின்னு சொல்லக்கூடிய சிங்கம், அதுவும் முருகப்பெருமானுக்கு வாகனமாக இருந்திருக்கிறது. அதுக்கப்புறமா பெண்கள் வந்து மோஸ்ட்லி வந்து வழிபடக்கூடிய நாகமும் முருகப்பெருமானுக்கு வந்து வாகனமாக இருந்திருக்கிறது. அது போக இந்திர பகவானுடைய யானை, அதாவது இந்திர பகவான் கிட்ட இருக்கிற யானைக்கு வந்து ஐராவதம் அப்படின்னு சொல்லுவோம், அந்த யானையும் வந்து வாகனமாக இருந்திருக்கிறது. அது போக ஆடு, ஆடு அப்படின்னா வந்து இயேசுநாதரோட செல்லப்பிராணி ஆடுன்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட ஆடுமே வந்து முருகப்பெருமானுக்கு வாகனமாக இருந்திருக்கிறது. இந்த 7 தான், அதாவது மீன், குதிரை, யானை, சிங்கம், நாகம், ஐராவதம் எனும் யானை, அது போக ஆடு, இந்த 7 தான் வந்து முருகப்பெருமானுக்கு மயில் மட்டும் இல்லாமல் இதுவும் வாகனமாக இருந்திருக்கிறது. எந்தெந்த ஆலயங்களில் எந்தெந்த வாகனமாக இருந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன சொன்னேன், மீன்னு சொன்னேன். மீன் வந்து எந்த கோயிலில் வந்து வாகனமாக இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காங்கேயத்தில் இருக்கிற ஐயப்பன் ஆலயத்தில் வந்து மீன் வந்து முருகப்பெருமானுக்கு வாகனமாக இருந்திருக்கிறது. அந்த காட்சியை அந்த கோயிலுக்கு போனால் மட்டும்தான் பார்க்க முடியும். அதே மாதிரி கோவையில் இருக்கவங்க எல்லாருமே வந்து ரெகுலராக மருதமலை போயிருப்பீங்க.
மருதமலை போய் அங்கே இருக்க முருகப்பெருமானை தரிசனம் பண்ண எல்லாரும் நல்லா பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து முருகப்பெருமான் வந்து குதிரை வந்து வாகனமாக இருந்திருக்கும். ஸோ கோவைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மருதமலை வந்து குதிரை வந்து வாகனமாக இருந்திருக்கிறது. அதுக்கப்புறமா சுவாமி மலையில் பார்த்தீங்க அப்படின்னா முழுமுதற் கடவுளான விநாயகர் வந்து யானை, அவர் வந்து சுவாமி மலையில் முருகப்பெருமானுக்கு வாகனமாக காட்சி தருவார். அதுக்கப்புறமா சென்னி மலையில் பார்த்தீங்க அப்படின்னா காட்டின் ராஜான்னு சொன்ன சிங்கம், அந்த சிங்கத்துக்கு கூட வாகனமாக வந்து அவர் அந்த கோயிலை வந்து காட்சி தராரு. அதுக்கப்புறமா சென்னை மாம்பலத்தில் இருக்கிற முருகாசிரமத்தில் வந்து நாகத்தை வந்து வாகனமாக வந்து முருகப்பெருமான் கொண்டு காட்சி தருகிறார். அதுக்கப்புறமா திருப்பரங்குன்றத்தில் வந்து தான் இந்திரனோட வாகனமான ஐராவதம் அப்படிங்கிற யானையோட கொண்டு அந்த காட்சியை வந்து நம்ம திருப்பரங்குன்றத்தில் இருக்க முருகப்பெருமானை பார்க்கலாம். அதுக்கப்புறமா கடைசியாக நான் சொன்னேன் பார்த்தீங்களா ஆடு, அது வந்து பார்த்தீங்கன்னா திருப்போரூரில் வந்து இருக்க murugan கோயிலில் ஆடை வந்து வாகனமாக வச்சு முருகப்பெருமான் வந்து காட்சி தருவார். ஸோ நமக்கு தெரிஞ்சது வந்து என்னென்னா மயில். நமக்கு வந்து அந்த சூரசம்ஹாரம் நடந்ததுக்கு அப்புறமா சூரபத்மன் வதம் செஞ்சுட்டு அந்த ரெண்டு பகுதியாக பிளந்தனால ஒன்று வந்து மயில், இன்னொன்று வந்து சேவற்கொடி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதனால அந்த கான்செப்ட் எல்லாருக்குமே தெரியும். சூரசம்ஹாரம் அப்படிங்கிற நிகழ்ச்சி எல்லாருக்கும் தெரிஞ்சனால மயில் மட்டும்தான் வாகனமாக இருந்திருக்கு அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். அது தப்பு கிடையாது. நம்ம எல்லாத்துக்குமே பேசிக்காக தெரிஞ்ச அந்த ஒரு ஹிஸ்ட்ரியை வச்சு நம்ம மயில் வந்து வாகனம் சொல்லுவோம். ஏன்னா எல்லா படத்துலேயும் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி மயில் தான் இருக்கும். இந்த மாதிரி மீனோ சிங்கமோ குதிரையோ ஆடு ஐராவதம் அந்த மாதிரி இருக்கக்கூடிய வாகனங்களை வச்சு படம் வந்து நம்ம எங்கேயும் பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் அது இந்த மாதிரி உயிரினங்கள் விலங்குகள் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்பில் வந்து வாகனமாக இருந்திருக்க வந்து கோயில் பிரகாரங்களில் இருக்க முருகனோட சிலையில தான் பார்க்க முடியும், ஃபோட்டோஸில் வந்து பார்க்க முடியாது. நான் வந்து இது வரைக்கும் ஃபோட்டோவில் நானுமே பார்த்ததில்லை. பட் கோயிலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் உயிரினங்கள் குதிரைகள் வந்து வாகனமாக இருந்ததுக்கான அடையாளமாக வந்து அந்த சிலையை வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து நம்ம படம் மூலியமாக நம்ம கண்டுபிடிச்சிட முடியாது. வீட்டில் நம்ம என்ன தான் சாமியை விழுந்து விழுந்து படம் வச்சு கும்பிட்டாலும் கோயிலுக்கு போய் கும்பிட்றது வந்து அது ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல் தான். அது வந்து எல்லாருமே சொல்லுவாங்க, எப்போவுமே வந்து கோயிலுக்கு வந்து டெய்லி போகணும் அப்படின்னு சொல்கிறது காரணமும் இதுதான். வீட்டில் நீ எத்தனை வழிபாடு செஞ்சாலும் வீட்டில் வந்து நம்ம நான்வெஜ் செய்வோம், அந்த மாதிரி மாமிசங்கள்லாம் செய்வோம். ஆனால் கோயிலை பொறுத்த வரைக்கும் எல்லாமே சுத்தமாக மட்டும்தான் இருக்கும். அதனால் நீங்கள் வீட்டில் கும்பிட்றத விட கோயிலை போய் கும்பிட்றதுக்கு பலன் அதிகம். டைரெக்டாக நீங்கள் போய் சாமியை வந்து சுத்தமான ஒரு இடத்துல வந்து மன தூய்மையோடு நீங்கள் கோயிலை மட்டும்தான் தரிசிக்க முடியும். இது வந்து டெய்லி கோயிலுக்கு போகிற பழக்கம் இருக்கவங்களுக்கு இந்த டிஃப்ரென்ஸ் புரியும். ஸோ நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முருகப்பெருமானுடைய வாகனம் வந்து மயில் மட்டுமல்ல, இன்னும் சில உயிரினங்கள் இருக்கின்றது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தெரிஞ்சுக்கட்டும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட ஒரு டிஃப்ரெண்ட் கான்செப்டோட நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன் friends. Bye bye, thank you.